இதுவரைக்கும் சுதந்திரத்திற்கு பிறகு இந்தியாவில் சபாநாயகருக்காக ஒரு தேர்தல் நடந்ததே இல்லை. முதல் முறையாக இந்த மோடி தலைமையிலான இந்த அரசாங்கம் இந்த தேர்தலில் சபாநாயகர் தேர்தலுக்கான ஒரு தேர்தலை நடத்த போறாங்க நாளைக்கு. இந்தியா கூட்டணி தரப்புல இருந்து நாங்கள் உங்க வந்து உங்க சபாநாயகருக்கு நாங்கள் ஆதரவு தரோம், நீங்க உங்களோட வேட்பாளரை நிப்பாட்டிங்க, உங்களை சின்ன சபாநாயகரை வச்சுக்கோங்க, ஆனா துணை சபாநாயகர் பதவி வந்து எங்களுக்கு ஒதுக்கணும், இதுதான் மரபு. இது வரைக்கும் அப்படித்தான் இருந்துச்சு. முடியாதுன்றாங்க. அந்த பேச்சுவார்த்தை நிறைவேறாம போயிடுச்சு. அதனால இப்ப போட்டி ஏற்பட்டிருக்கு. அவைக்கு வந்து முக்கியமான பொறுப்பு இருக்கக்கூடியவர் வந்து சபாநாயகர் தான். அப்படிப்பட்ட சபாநாயகர் ஆளும் கட்சி எது சொன்னாலும் தலையாட்டி உடனே செய்யக்கூடிய ஒரு தலையாட்டி பொம்மையை போல இருந்தவர் தான் இப்ப இருக்கக்கூடிய ஓம் பிர்லா. அவர் மேல் ஏகப்பட்ட விமர்சனங்கள் வருது. அவரை தான் திருப்பி முன்னிலைப்படுத்துறாங்க. இந்த கொடிக்குன்னில் சுரேஷ் யார் அப்படின்னா மாவேலிக்கரா அப்படின்ற ஒரு தொகுதி இருக்கு கேரளாவில். அந்த தொகுதியில எட்டு முறை வந்து அவர் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தவர். சீனியர் பர்சன் அப்படிங்கிற அடிப்படையில் அவர் நிப்பாட்டுறாங்க. கூடுதல் தகவல், அவர் ஒரு தலித் சமூகத்தை சேர்ந்தவர். ஒரே நாள் இரவில் நோட்டீஸ் அல்லாது, ஒரே நாள் இரவில் இருபத்தி ஒரு நாள் லாக்டவுன், ஒரே நாள் நைட்ல சிஏஏ கொண்டு வந்தோம் அப்படின்னு எல்லாமே அவர்களுடைய நினைச்சதெல்லாம் சட்டமாக்கிட்டே இருந்தாங்க. ஒரு மன்னராட்சியை போல் நடத்திட்டு இருந்தாங்க. இனிமேல் அது நடக்காது.
Vaagai Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்ம நிகழ்ச்சியில நம்மோடு இணைந்திருக்கிறார் ஊடகவியலாளர் திரு சுபைர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
புதிதாக அரசு அமையிறப்போ யார் சபாநாயகராக இருக்கணும் அப்படின்னு ஆளுங்கட்சியும் எதிர்கட்சியும் சேர்ந்து தான் முடிவு பண்ணுவாங்க. ஆனால் இந்த முறை வந்து யார் சபாநாயகராக இருக்கணும் அப்படிங்கிறதுல ஒரு போட்டி நடைபெறுது. அதை அதற்கான காரணம் என்ன சார்?
எப்பவுமே இது வரைக்கும் இந்தியாவில் சுதந்திரம் அடைந்ததுக்கு பிறகு பல கட்சிகள் ஆட்சி அமைச்சிருக்கு, பல கூட்டணிகள் ஆட்சி அமைச்சிருக்கு. எழுபத்தேழில் ஜனதா கட்சி ஆரம்பிச்ச ஆட்சி ஆரம்பிச்சப்போ அது கூட ஒரு பெரிய கூட்டணி ஆட்சி. அதுக்கப்புறம் வாஜ்பாய் தலைமையிலான பாஜக அரசாங்கம் கூட கூட்டணி ஆட்சி தான். அதற்கு பிறகு காங்கிரஸ் ஆட்சி பண்ணியிருக்கு. மாறி மாறி பல கட்சிகள் ஆட்சி செய்திருந்தாலும் கூட இதுவரைக்கும் சுதந்திரத்திற்கு பிறகு இந்தியாவில் சபாநாயகருக்காக ஒரு தேர்தல் நடந்ததே இல்லை. முதல் முறையாக இந்த மோடி தலைமையிலான இந்த அரசாங்கம் இந்த தேர்தலில் சபாநாயகர் தேர்தலுக்கான ஒரு தேர்தலை நடத்த போகிறாங்க நாளைக்கு. அதாவது இது வரைக்கும் வந்து ஜனநாயகத்தை காப்பாற்றக்கூடிய ஒரு வேலையை சபாநாயகர் செய்வார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. ஆளும் கட்சியாக இருந்தாலும் சரி, எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, ரெண்டு பேரும் சேர்ந்து தான் ஒரு ச ஒரு கூடி பேசி ஒரு முடிவெடுத்து சபாநாயகராக, ஒரு பொதுவான சபாநாயகர், அவர் எந்த அரசியல் கட்சியும் சாராதவராக இருக்கணும். எந்த அரசியல் கட்சியில் பதவியில் இருந்தாலும் அந்த பதவியை ராஜினாமா பண்ணிட்டு அவர் சபாநாயகருக்கு வரணும். சபாநாயகரை தேர்ந்தெடுக்கப்படவரை ஆளும் கட்சியை சேர்ந்த அவர்களும் எதிர்கட்சியை சேர்ந்தவர்களும் ரெண்டு பேரும் கையை அழைச்சிட்டு போய் அவரை உட்கார வைப்பாங்க. இதுதான் இது வரைக்கும் இருந்த மரபு. அது எத்தனை ஃபுல் மெஜாரிட்டியாக இருந்தாலும் கூட ஒரு கூட்டணி கட்சிகளோட எதிர்கட்சிகளோட சுமூகமாக பேசி முடிச்சு ஒரு முடிவு எடுப்பாங்க. இந்த முறை என்ன சொல்கிறாங்கன்னா, இந்தியா கூட்டணி தரப்புல இருந்து நாங்கள் உங்க வந்து உங்கள் சபாநாயகருக்கு நாங்கள் ஆதரவு தரோம், நீங்கள் உங்களோட வேட்பாளரை நிப்பாட்டிங்க, உங்களை சின்ன சபாநாயகரை வச்சுக்கோங்க, ஆனால் துணை சபாநாயகர் பதவி வந்து எங்களுக்கு ஒதுக்கணும், இதுதான் மரபு. இது வரைக்கும் அப்படி தான் இருந்துச்சு. தமிழ்நாட்டை சேர்ந்த அதிமுகவை சேர்ந்த தம்பித்துரை கூட ஒரு முறை துணை சபாநாயகர் இருந்தார். முன்னாடி ஒரு காலத்தில் இருந்து ரெண்டு முறை துணை சபாநாயகராக இருந்திருக்கார் தம்பித்துரை. அந்த மாதிரி மரபு இருக்குது. அதாவது யாராவது ஒரு கூட்டணி கட்சிக்கு துணை சபாநாயகரை விட்டு கொடுத்துருவாங்க, சபாநாயகரை ஆளுங்கட்சி சேர்ந்தவங்க இருப்பாங்க அப்படிங்கிறதான் இது வரைக்கும் நின்றுருக்கு. இந்த மாதிரி துணை சபாநாயகருக்கு எங்களை விட்டு கொடுங்கன்னு சொல்லி இந்தியா கூட்டணி கேட்குறப்ப அவங்க முடியாதுங்கிறாங்க. முடியாதோடனே அப்புறம் நாங்கள் போட்டியை சந்திக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து ஓம் பிர்லா, பழைய சபாநாயகர், போன முறை சபாநாயகர் இருந்த ஓம் பிர்லா பிஜேபியினுடைய முகமாக இருந்தவர், ஆர்எஸ்எஸ்னுடைய உறுப்பினராக இருந்தவர். அவர் ஐ போன ஐந்து ஆண்டுகளில் அவர் அவையை எப்படி நடத்திட்டு போனாருங்கிறது பார்த்தோம். அவருடைய அந்த பதவி காலத்தில் தான் அதிகப்படியான சஸ்பெண்ட் பண்ணியிருந்தது. அதாவது நிறைய நாடாளுமன்ற உறுப்பினர்களை அவருடைய சபாநாயகருக்கு தான் சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறாரு. ஒருதலை பட்சமாக செயல்படுறாருன்னு அவர் மேலே பயங்கரமான குற்றச்சாட்டு இருந்தது. ஏன் நம்மளுடைய பாராளுமன்ற திறப்பு விழாவிற்கு கூட செங்கோலை எடுத்துட்டு பிரதமர் தான் போனார், இவர் பின்னாடி போனார். ஆக்சுவலாக அவைக்கு வந்து முக்கியமான பொறுப்பு இருக்கக்கூடியவர் வந்து சபாநாயகர் தான். அப்படிப்பட்ட சபாநாயகர் ஆளும் கட்சி எது சொன்னாலும் தலையாட்டி உடனே செய்யக்கூடிய ஒரு தலையாட்டி பொம்மையை போல இருந்தவர் தான் இப்போ இருக்கக்கூடிய ஓம் பிர்லா. அவர் மேல் ஏகப்பட்ட விமர்சனங்கள் வருது. அவரை தான் திருப்பி முன்னிலைப்படுத்துகிறாங்க. இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக, பிஜேபியின் சார்பாக அவரை தான் முன்னிலைப்படுத்துகிறாங்க. இந்தியா கூட்டணி சார்பாக என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் அவரை நிப்பாட்டிக்கோங்க, துணை சபாநாயகர் இந்தியா கூட்டணி சார்பில் ஒருத்தர் நாங்கள் கொடுக்குறோம், அவரை நீங்கள் போடணுங்கிறது முடியாதுன்றாங்க. அந்த பேச்சுவார்த்தை நிறைவேறாமல் போயிடுச்சு. அதனால இப்போ போட்டி ஏற்பட்டிருக்கு. இப்போ நாளைக்கு சபாநாயகர் தேர்தல் நடக்கும் போது இது இந்திய வரலாற்றிலே சுதந்திரத்துக்கு பிறகு இப்படி தான் இப்போ தான் முத முதல்ல ஒரு சபாநாயகருக்காக ஒரு போட்டி தேர்வு நடக்குது. இதில் வந்து ஓம் பிர்லா சார்பு, அதாவது என்டிஏ சார்பில் ஓம் பிர்லாவும், இந்தியா கூட்டணி சார்பில் சுரேஷும், கொடிக்குன்னில் சுரேஷ் அப்படிங்கிறவர் நிற்கிறார். இந்த கொடிக்குன்னில் சுரேஷ் யார் அப்படின்னா ஒரு கேரளா மாநிலத்தை சேர்ந்தவர். மாவேலிக்கரா அப்படின்ற ஒரு தொகுதி இருக்குது கேரளாவில். அந்த தொகுதியில் எட்டு முறை வந்து அவர் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தவர். சீனியர் பர்சன் அப்படிங்கிற அடிப்படையில் அவர் நிப்பாட்டுறாங்க. கூடுதல் தகவல், அவர் ஒரு தலித் சமூகத்தை சேர்ந்தவர். இப்போ இந்தியா கூட்டணியில் எடுத்திருக்கக்கூடிய முக்கியமான ஸ்டாண்டே கொடிக்குன்னில் சுரேஷை வந்து வேட்பாளராக நிற்க வைக்கிறது தான். இப்போ இந்தியா முழுக்கவும் வந்து நாங்கள் சமூக நீதிக்கு பேசுகிறோம், த தலித் மக்களுக்கு நாங்கள் பாதுகாப்பாக இருக்கிறோம்னு இந்த என்டிஏ கூட்டணியில் பேசிக்கிட்டு இருந்தாலும் கூட அவர் சமூகத்தை சேர்ந்த ஒருத்தரே வந்து நிற்க வைக்கிறாங்க. அதுக்கு இந்தியா கூட்டணி, இது என்டிஏ கூட்டணி ஆதரவு அளிக்க மாட்டேங்குது. இப்போ அப்படிங்கும் போது இப்போ இப்போ சமீபகாலமாக ஒரு பாலிடிக்ஸை கையில் எடுத்திருக்கிறார் rahul gandhi. அதாவது ஒரு பக்கம் வந்து கான்ஸ்டியூஷன், இந்திய அரசியலமைப்பு சட்டம், ஒரு பக்கம் பிசிஎஸ்சி அந்த மக்களை ஒன்றிணைக்கக்கூடிய வேலைகளை, அதுக்கு இந்த கொடிக்குன்னில் சுரேஷ் இந்த வட்டம் நிப்பாட்டி இருக்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு எஃபெக்டை வந்து வரக்கிற தேர்தலில் காட்டும். இதுக்கு முன்னாடி தற்காலிக சபாநாயகராக வந்து கொடிக்குன்னில் சுரேஷை தான் ரெஃபர் பண்ணுறாங்க. ஏன்னா அவருக்கு தான் எல்லா சீனியாரிட்டி இருக்குது. எட்டு வருஷம் சபாநாயகராக இருக்கார். இருக்கிற நாடாளுமன்ற உறுப்பினர் சீனியர் உறுப்பினர் வந்து கொடிக்குன்னில் சுரேஷ் தான். அவர் தான் ஜனாதிபதி என்ன பண்ணுவார், தற்காலிக சபாநாயகர் நியமிப்பார். அவர் தான் வந்து மற்ற நாடாளுமன்ற புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு பதவி பிரமாணம் செய்ய வைப்பார். ஆனால் அதையும் வந்து நிராகரிச்சிருச்சு பிஜேபி என்டிஏ கூட்டணி நிராகரித்து பிஜேபியை சேர்ந்த ஹரி அப்படின்ற ஒரு ஒடிசாவை சேர்ந்தவரை வந்து அவரை வந்து தற்காலிக சபாநாயகராக போட்டிருக்காங்க. அதில் என்ன அப்படின்னு நம்ம விசாரித்து பார்க்குறப்ப அவர் வந்து ஏழு முறை பிஜு ஜனதா தளம் கட்சியில் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்திருக்கார். அவர் போன வருஷம் தான் பிஜேபிக்கே வந்து சேர்ந்திருக்கார். இதுலேயும் விதிமீறல் இருக்குது அப்படின்னு நிறைய குழப்பங்கள் இருக்குது. இப்போ அவர் தான் தற்காலிக சபாநாயகராக பதவி பிரமாணம் செஞ்சு வச்சுட்டு இருக்கிறார் எல்லாருக்கும். இப்போ அதுக்கும் கொடிக்கன் கொடிக்குன்னில் சுரேஷ் தான் போட வேண்டியது, அதுக்கும் நேரம் எரிச்சிட்டாங்க. சபாநாயகர் வேட்பாளராக போடுறதுக்கு அதுக்கும் சபாநாயகர் நியமிக்கிறதுக்கு அதுக்கும் நிராகரிச்சிட்டாங்க. துணை சபாநாயகராக போடுறதுக்கு அதுக்கும் நிராகரிச்சிட்டாங்க. இப்போ முதல் முறையாக ஒரு போட்டி ஒன்று வந்திருக்கு. இது அரசியலாகவே பார்க்கப்படுகிறது. அதாவது தலித் நான் தலித் அப்படிங்கிற அரசியலை வந்து பிஜேபி பண்ணுது அப்படிங்கிற விஷயத்தை பார்க்குது. அதை வந்து இந்தியா கூட்டணி, குறிப்பாக காங்கிரஸ் இந்த விஷயத்தை கையில் எடுத்து ஒரு பெரிய அளவில் இந்த ஒரு பிரச்சனையை கொண்டு போகிறாங்க. இப்போ நாடாளுமன்றத்தில் சமீபத்தில் இன்ன பதவியேற்றக்கூடிய விஷயங்கள்லாம் பார்க்குறப்ப முதலில் பதவியேற்ற அன்னைக்கு பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம் போராட்டம் ஆயிடுச்சு. அனைத்து இந்தியா கூட்டணி நாடாளுமன்ற உறுப்பினரும் வெளியில் அந்த இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை புத்தகத்தை வச்சுக்கிட்டே பெரிய அளவில் போராட்டம் பண்ணாங்க. இந்தியாவினுடைய கல்வி அமைச்சராக இருக்க தர்ம தர்மேந்திர பிரதான் பதவியேற்க போகிறப்ப பேன் நீட்டுன்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்தமாக வந்து ஒரு பதவியேற்கிற அன்னைக்கே நாடாளுமன்றத்தில் பெரிய கோஷமாயிருச்சு. அப்போ முதல் நாளே இவர்கள் இவர்களை சமாளிக்க முடியல. அப்படிங்கும் போது இனி வரக்கூடிய காலங்களில் இதே மாதிரியான பிரச்சனைகள் தொடரும். ஏன்னா எதிர்க்கட்சிகள் இங்கே பெரிய வலுவாக இருக்குது. பிஜு ஜனதா தளத்திற்கு ஒரு பதினோரு நாடாளுமன்ற மேல்சபை உறுப்பினர்கள் இருக்காங்க. நாங்கள் வந்து இனி எந்த காலத்துலையும் வந்து கூட்டணி இல்லைங்கிறாங்க. பிஜேபிக்கு எந்த தார்மீக அடிப்படையில் வந்து நாங்கள் ஆதரவு கொடுக்க மாட்டோம் அப்படிங்கிறாங்க. இப்போ மேல் சபையில் ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு பத்து நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்காங்க. இப்படிங்கும் போது இவங்க இங்கேயும் எந்த தீர்மானத்தையும் நிறைவேற்ற முடியாது. அதாவது லோக்சபாவிலையும் இவர்கள் எந்த தீர்மானத்தையும் போன ஆட்சி காலத்தில் மாதிரி யாருக்கும் விவாதம் இல்லாமல் ஒரே நாளில் வந்து எல்லாத்தையும் நிறைவேற்றிடுவாங்க. ஒரே சட்டத்தை உடனே கொண்டு வந்துருவாங்க. இனிமேல் எந்த சட்டத்தை இவங்க நான் லோக்சபாவிலையும் நிறைவேற்ற முடியாது, ராஜ்யசபாவிலையும் அவங்களால் நிறைவேற்ற முடியாது. எதுக்குமே ரெண்டுக்குமே மெஜாரிட்டி இல்லாமல் போயிடுச்சு. இந்த பத்து ஆண்டுகள் போன பத்து ஆண்டுகளை ஒரு ராஜாவை போல ஒரு மன்னரை போல நினைச்சதெல்லாம் உடனே உடனே சாதிச்சுட்டு இருந்தாங்க. ஒரு ஒரே நாள் இரவில் நோட்டீஸ் அல்லாது, ஒரே நாள் இரவில் இருபத்தி ஒரு நாள் லாக்டவுன், ஒரே நாள் நைட்டில் சிஏஏ கொண்டு வந்தோம் அப்படின்னு எல்லாமே அவர்களுடைய நினைச்சதெல்லாம் சட்டமாக்கிட்டே இருந்தாங்க. ஒரு மன்னராட்சியை போல் நடத்திட்டு இருந்தாங்க. இனிமேல் அது நடக்காது. அது முதல் நாளே எதிர்க்கட்சிகள் வந்து ஒரு பெரிய அளவில் இன்றைக்கி பிரச்சனையை கையில் எடுத்து கொண்டு போயிருக்காங்க. இந்த ஆட்சியை இவர்கள் ஐந்து வருஷம் சுமூகமாக சுமூகமாக எப்படி ரன் பண்ணிட்டு போக போகிறாங்கன்னு தெரியல. கூட்டணி கட்சிகள் ரொம்ப வலுவாக ஒற்றுமையாக இருக்கிறாங்க. இவர்கள் செய்ய செய்ய கூட்டணி கட்சிகளுடைய ஒற்றுமை வந்து அங்கே பலப்பட்டுக்கிட்டே வருது. இப்போ ராஜ்யசபாவிலையும் இவர்களுக்கு மெஜாரிட்டி கிடையாது, லோக்சபாவிலையும் மெஜாரிட்டி கிடையாது. அப்படிங்கும்போது இந்த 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 மாதிரியான சுச்சுவேஷனை இவங்க எப்படி ஹேண்டில் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறி. ஏன்னா இது வரைக்கும் அவங்க அந்த மாதிரியான கூட்டணி கட்சிகளை அரவணைச்சு போன பழக்கம் கிடையாது. பத்து வருஷத்தில் ஃபுல் மெஜாரிட்டியில் நினைச்சதெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. வாஜ்பாய் அவர்கள் தலைமையில் இருந்த பிஜேபியில் வந்து கூட்டணி கட்சிகளோடு தான் இருந்தாங்க. கூட்டணி கட்சிகளோடு இருந்தாலும் கூட கூட்டணி கட்சிகளை அனுசரித்து போகக்கூடிய பக்குவம் வாஜ்பாய்கிட்ட இருந்தது. ஆனால் இவர்களுக்கு அந்த பக்குவம் கிடையாது. அப்படிங்கும்போது முதல் நாளே அமளி துமளியாக நாடாளுமன்றம் ஆரம்பிச்சிருக்கு. முதல் நாளே முதல் கூட்டத்தொடரிலே நாடா சபாநாயகருக்கு வேட்பாளருக்கு தேர்வு நடைபெற்றிருக்கு. இப்படி பல குழப்பங்களோட இந்த அவை தொடங்கி இருக்குது. இவங்க எப்படி இதை ரன் பண்ணிட்டு போக போகிறாங்கிறது பொறுத்து தான் பார்க்கணும்.
சரி, இப்போ காந்தியோட நாடாளுமன்றத்துல காந்தி அவர்களோட ஸ்டாச்சுவை வந்து இடமாற்றி வைக்கப்பட்டதா சொல்றாங்க. இதற்கு இந்தியா கூட்டணியோட எதிர்ப்பு எப்படி இருந்தது?
அவங்க தொடர்ந்து போராட்டம் பண்ணுறாங்க. வெளியில் வந்து நேற்று முதல் நாள்லேயே அந்த இந்தியா கூட்டணியுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சோனியா காந்தியே அன்றைக்கி களத்தில் வந்து அங்கே பெரிய அளவில் போராட்டம் பண்ணாங்க. இவர்கள் வந்து இனிமேலாவது போராட்டத்திற்கு இதுவரைக்கும் நடந்த பத்து வருடத்தில் எந்த போராட்டத்திற்குமே அவங்க வந்து செவிசாய்ச்சதில்லை. அது எந்த போராட்டத்தையும் மதிச்சதே கிடையாது. யாருடைய போராட்டத்தையும் அவங்க வந்து மதிச்சதே கிடையாது. ஆனால் இனிமேல் அப்படி செய்ய முடியாது. கூட்டணி கட்சியில் வலுவாக இருக்கிற பட்சத்தில் இந்த மாதிரியான போராட்டங்களுக்கு அவர் செவிசாய்த்து தான் ஆகணும். அந்த அந்த போராட்டங்களை அவர்கள் காது கொடுத்து தான் கேட்டாகணும். அந்த போராட்டத்திற்கு அவர்கள் பணிந்து தான் ஆகணும். இது எப்படி அவங்க நடத்தி கொண்டு போக போகிறாங்கிறது நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
சார், தலித் நான் தலித் அரசியல் பண்றாங்க அப்படின்னு சொன்னீங்க. இப்போ சுரேஷ் கோ சுரேஷ் அவர்கள் வந்து தலித் அப்படிங்கிற காரணத்தினால தான் அவர் அதை மறுக்கிறாங்களா, இல்ல அவர் இந்தியா கூட்டணியில இருக்கிறாங்க அப்படிங்கிறதுனாலயா, இல்ல பாஜகவில் உள்ளவங்க தான் வந்து துணை சபாநாயகராகவும் இருக்கணும் அப்படிங்கிறதுனால பண்றாங்களா, இல்ல அவர் தலித் அப்படின்ற காரணம்?
இல்லை இல்லை அவங்க பொறுத்த வரைக்கும் அந்த கான் அந்த கண் பார்வை இருக்குது அவங்களுக்கு. வந்து இப்போ கொடிக்குன்னில் சுரேஷ் வந்து இப்போ ஒரு இந்தியாவுக்கு முழுக்க ஒரு ஐநூறுக்கும் மேற்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினருக்கு அவர் பதவி பிரமாணம் செய்ய வைக்கிறதா, மோடிக்கே அவர் தான் பதவி பிரமாணம் செய்ய வைக்கணும். இதுக்கு ச இதுக்கு நம்ம நேரடியாக அவர்களை குற்றச்சாட்டுறதுக்கு முன்னாடி நிறைய வரலாற்று சம்பவங்கள் இருக்குது. இந்தியாவினுடைய தலைமகளாக இருக்கக்கூடிய, இந்தியாவினுடைய ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய திரௌபதி முர்மு அவருக்கு ராமர் கோயில் திறக்கிறப்ப என்ன நடந்துச்சுன்னு பார்த்தோம். அதே போல் இந்தியாவினுடைய பாராளுமன்ற கட்டிடம் திறப்பதற்கு அழைப்பு கிடையாது. அப்போ அவர்களை எந்த கண்ணோட்டத்தில் அவர்கள் பார்க்குறாங்க, அப்புறம் எந்த மாதிரியான மனநிலையில் அவங்க இருக்கிறாங்கங்கிறது இவர்கள் இதுக்கு முன்னாடி செஞ்ச வரலாற்று சாதனைகள்லாம் இருக்குது. அப்படிங்கும்போது இப்போ ஒரு ஒரு தலித் சமூகத்தை சேர்ந்தவர் தற்காலிக சபாநாயகராக ஒரு பிரதம மந்திரிக்கு பதவி பிரமாணம் செய்து வைப்பதா, நாடாளுமன்ற உறுப்பினர் பதவி வைக்கணும்னா இவர் தான் பதவி பிரமாணம் செய்யணும், அந்த மனநிலை அவங்கள்ட்ட இருக்குது. அப்போ இவங்க எதுக்குறதுக்கு காரணம் எதிர்கட்சியாக சேர்ந்தவர், தலித் சமூகத்தை சேர்ந்த ரெண்டும் சேர்ந்து தான் அந்த மாதிரியான ஒரு மனநிலையில் இருக்குது. அதை தான் வெளிப்படையாக காங்கிரஸ் கட்சி இதை கையில் எடுத்து பேசுது. உங்களுக்கு அந்த பரந்த மனப்பான்மை இல்லை, ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் இல்லை, நீங்கள் வெளியில தான் பேசுகிறீங்க. ஒரு பழங்குடியினை சேர்ந்த ஒரு பெண்ணை வந்து நாங்கள் வந்து இந்தியாவினுடைய ஜனாதிபதியை ஆக்கி வச்சிருக்கோம். ஆக்கி வச்சு என்ன பண்ணீங்க? கோயிலுக்குள்ளே விட மாட்டேங்கிறீங்க, நாடாளுமன்ற அவைக்குள்ளே விட அழ பண்ண மாட்டேங்கிறீங்க திறப்பு விழாவுக்கு. அப்படிங்கும்போது நீங்கள் பேரளவில் அரசியலுக்காக அந்த தலித் அரசியலை பயன்படுத்துறீங்க, ஆனால் உண்மையாக சொல்கிற மாதிரி இல்லை அப்படிங்கிறாங்க. இதை வந்து இந்த தேர்தலில் rahul gandhi எடுத்துகிட்டு போனார். அதனால தான் யூபியில் பல தொகுதிகளில் அவங்க தோல்வியை சந்திச்சாங்க. இப்போ இந்த விஷயமும் அவர்களுக்கு மேலும் மேலும் சரிவை தான் கொடுக்கும். அவருடைய மனநிலையை பொறுத்த வரைக்கும் அவர் அந்த மாதிரி மேட்டுமை மனத்திலே தான் இருக்கிறாங்க. அதுக்கு தான் உதாரணமாக நிறைய சம்பவங்கள்லாம் இருக்கே நம்ம கண் முன்னாடி. இதை பற்றி அவங்க நம்ம பெருசாக ஆராய்ச்சி பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அவர்களும் அந்த மனநிலையில தான் இருக்கிறாங்க.
இப்போ காங்கிரஸ் அந்த மனநிலையில இல்ல அப்படின்னு உறுதியா சொல்றீங்க.
காங்கிரஸ் இல்லையே, காங்கிரஸ் அந்த மாதிரி மனநிலை இருந்தால் கார்கே அவர்களை இன்றைக்கு அகில இந்திய காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக இருக்காங்க. தமிழ்நாட்டில் செல்வ பெருந்தகை அவர்களுடைய தலைவராக இருக்கிறாங்க. பல மாநிலங்களில் ஆகியிருக்காங்க. rahul gandhi அந்த அந்த ஒரு பாகுபாடு இருக்கக்கூடாது இந்தியாவில் நினைக்கிறார். இன்றைக்கி போகிற பயணங்கள் போன இடத்துங்களாம் பல இடங்களில் போனார். இவங்கள மாதிரி போயிட்டு ஒரு தலித்து வீட்டில் சாப்பிட்டு வந்தது ஃபோட்டோ எடுத்து போட்டு அதை ஒரு பெருமையாக அது ஒரு சாதனையாக பேசுகிற மாதிரி இல்லையே. எல்லாரையும் கட்டி அணைச்சி ரெண்டு பக்கம் கையை பிடிச்சி இல்லை கூட்டு போகிறார். அப்படிங்கும்போது காங்கிரஸ் கட்சி இப்பொழுது அந்த நிலைமையில் இல்லை. தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு செல்வ பெருந்தகையாக இருக்கட்டும், அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் தலைவரே ஒரு தலித் சமூகத்தை சேர்ந்தவர் தான் இருக்கிறார். அப்படிங்கும்போது இந்த அரசியலை இனி தெளிவாக புரிஞ்சிருக்கு காங்கிரஸ். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஜாதி மதத்தை வச்சு அரசியல் பண்ணால் எடுபடாது, எல்லோரையும் ஒன்றிணைக்கக்கூடிய ஒரு தலைவர் இருக்கணும். ஏன்னா கார்கேயை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஏழு எட்டு முறை சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினராக, மாநில அமைச்சராக, மத்திய அமைச்சராக, கட்சியினுடைய பெரிய சீனியர் பர்சன் அவர். அவருக்கு ஒரு தலைவர் பதவி சரியான பதவியாக இருக்குன்னு கொடுத்துருக்காங்க. அவர் ஒரு அனுபவத்தின் வழியில் இந்த கட்சியை கரெக்டாக நடத்தி கொண்டு போகிறாரு. முதல் தேர்தலில் சந்திச்சிருக்காரு, பெரிய அளவில் வெற்றி பெற்றிருக்கிறாங்க. அப்படிங்கும்போது அது ஒரு பெரிய விஷயம். தமிழ்நாட்டில் இப்போ செல்வ பெருந்தகை போட்டிருக்கிறாங்க. செல்வ பெருந்தகையை தமிழ்நாட்டினுடைய தலைவராக போட்டபோது காங்கிரஸ் கட்சி ஒரு பெரிய எழுச்சியாக இருக்குது, பெரிய அளவில் ஒரு முன்னேற்றம் அடைஞ்சிருக்கு. அப்படிங்கும்போது எல்லாரையும் அரவணைச்சு போகிறது தான் அது. காங்கிரஸ் கட்சி அந்த மாதிரியான மனநிலை இல்லை. இப்போ பிஜேபி அந்த மனநிலை இருக்குது.
இப்போதான் இல்லை, இப்போ முன்னாடி க- ராகுல் காந்திக்கு முன்னாடி அப்படி இருந்ததுன்னு சொல்றீங்க.
இல்லை, அப்படி கிடையாது. அவர் சீக்கிய சமூகத்தை சேர்ந்தவர் தானே, அவர் சிறுபான்மை சமூகத்தை சேர்ந்தவர், சீக்கிய சமூகத்தை சேர்ந்தவர் தான் மன்மோகன் சிங். பத்து வருடத்தை அவர் தானே பிரைம் மினிஸ்டராக வச்சிருந்தாங்க. காங்கிரஸ் கட்சியை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரியான பார்சியாலிட்டி காங்கிரஸ் கட்சியில் பெரும்பாலும் கிடையாது.
சார், இன்றைக்கு பல தகவல்களை பகிர்ந்துக்கிட்டீங்க, ரொம்ப நன்றி.
நன்றி.